Sunita Williams பூமிக்கு திரும்பும் நிலையில் அவர் உடல் ரீதியாக பல பிரச்சனைகளை எதிர்கொள்வார் என தகவல் வெளியாகியுள்ளது. 8 நாட்கள் ஆய்வுக்காக சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்ற சுனிதா வில்லியம்ஸ் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 9 மாதங்கள் அங்கேயே இருந்துவிட்டார். பூமியிலிருந்து சுமார் 408 கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றி வரும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் sunita williams இருந்த நிலையில் அவரது உடலில் ஏற்பட்ட மாற்றங்கள் குறித்து டிஸ்கோ வித் கேஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்ற மூத்த விஞ்ஞானி வெங்கடேஸ்வரன் விவரித்தார்.
நம்ம பூமியிலனா நம்ம வந்து பூமி வந்து நம்ம உடலை பிடிச்சி இழுக்குது இல்லையா? அந்த இழுக்கிறதுனால நம்முடைய முதுகுத்தண்டு பார்த்திங்கன்னா ஒரு எஸ் மாதிரி ஷேப்பில் இருக்கும்.
ஆ.
அங்கே அந்த மாதிரி ஒரு இழுப்பு இல்லை, இழுவிசை இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போ வந்து அந்த முதுகுத்தண்டு விரிஞ்சு நேராக ஒரு லைன் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த நேராக ஒரு லைன் மாதிரி ஆகிறதுனால நம்ம உயரமே அதிகமாகிடும், சில சென்டிமீட்டர் உயரம் அதிகமாகிடும்.
உயர்ந்துடுவாங்க. ஓ,
ஸோ அப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு டைட் ஃபிட்டு ட்ரெஸ் போட்டிருந்தோன்னா அந்த உயரமாகும்போது நமக்கு வந்து ஃபுல்லாக ஃபிட் ஆகாது.
மேலும் விண்வெளியில் இருக்கும்போது தலையில் இரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும் என்றும் வெங்கடேஸ்வரன் கூறினார்.
இப்போ நம்ம பூமியில் வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தை பிடிச்சி இழுக்கிறதுனால ரத்தம்லாம் காலில் அதிகமாகும், தலைப்பகுதியில் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும்.
குறைவாகவும் இருக்கும். ஆமாம்,
ஆனால் அங்கே மிதக்கும் போது உடம்பு ஃபுல்லாக ஒரே மாதிரி பரவும்,
ஒரே அளவுக்கு தான் இருக்கும். ரத்த ஓட்டம்ங்கிறது எல்லா பகுதிகளுக்கும் ஒரே விதமாக இருக்கும்.
ஒரே விதமாக ஆகிடும். அப்போ வந்து இயல்புக்கு அதிகமாக ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தலையில் ரத்தம் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம கண்ணை புஷ் பண்ணும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃபியூ டேஸ் ஒரு டிஸ்ஓரியன்டேஷன் இருக்கும்.
ம்.
sunita williams பூமிக்கு திரும்பும் நிலையில் உடல் ரீதியாக பல பிரச்சனைகளை எதிர்கொள்வார் என மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மூளை, இதயம், சிறுநீரகம் ஆகியவற்றின் செயல்பாடுகளில் கடுமையான மாறுதல்கள் இருக்கும் என கடந்த ஆண்டு ஸ்பேஸ் எக்ஸின் 4வது குழுவினருக்கு நடத்தப்பட்ட பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு தலைவலியால் அவதியுறுவார்கள் என்றும் தெரியவந்தது. நமது பூமி வளிமண்டலம் மற்றும் காந்த மண்டலத்தால் சூழப்பட்டுள்ளதால் விண்வெளி கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் விண்வெளியில் இருப்பவர்கள் அதிகளவிலான கதிர்வீச்சுக்கு ஆளாகின்றனர். இதனால் மரபணு பாதிப்பு மற்றும் புற்றுநோய் ஏற்படவும் வாய்ப்புள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் விண்வெளியில் புவியீர்ப்பு விசை இல்லாததால் உடலில் உள்ள திரவங்கள் மேல் நோக்கி, அதாவது தலையை நோக்கி பாய்வதால் மண்டையோட்டுக்குள் அழுத்தம் அதிகரிக்கும். இதனால் முகவீக்கம், பார்வை மங்குதல் ஆகிய பிரச்சினைகள் ஏற்படும். பூமி திரும்பும் விண்வெளி வீரர்கள் சந்திக்கும் மிகப்பெரிய பிரச்சினை எலும்பு அடர்த்தி இழப்பு. 9 மாதங்கள் புவியீர்ப்பு விசையின்றி வசித்த sunita williams ஒரு பென்சிலை தூக்கக்கூட சிரமப்படுவார் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். இதுகுறித்து விளக்கமளித்த விஞ்ஞானி வெங்கடேஸ்வரன், sunita williams இயல்பு நிலைக்கு வர சில நாட்கள் ஆகும் என்றார்.
அவங்க பாடி வந்து கிராவிட்டியை ஃபேஸ் பண்ணி மறந்தே போயிருக்கும்ல.
ஆமாம். ம்.
ஸோ திரும்பி உருவாக்கணும்.
ஓகே.
நம்மளே கூட வந்து ஒரு பல நாள் பெட்டில் பெட்ரு இதில் போயிட்டோம்னா காலை கீழே எடுத்து வைக்கும்போது கால் வந்து ஒரு மாதிரி நடுங்கும் இல்லை, அதே தான் திரும்பி வந்துடும், அது பிரச்சனை கிடையாது.
ஆமாம். ஓகே. ஆ ஆ ஓகே.
பட் அந்த ஃபியூ டேஸ் அக்ளமடைசேஷன்.
உடல் ரீதியாக மட்டுமின்றி மன ரீதியாகவும் சுனிதா பெரும் பாதிப்புகளை சந்திக்க நேரிடும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். மிக குறுகிய இடத்தில் அதிக நாட்கள் இருப்பது உளவியல் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும், இதனால் மற்றவர்களுடன் பழகுவதில் பிரச்சினைகள் ஏற்படும் என்றும் மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர்.